Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு ஒரு சூப்பரான டிவோஷ்னல் ட்ரிப் நாங்கள் போனதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் பார்த்திங்கன்னா சித்தூரில் இருக்கிற காணிப்பாக்கம் அப்படின்ற இடத்துல இருக்கிற அழகான சுயம்பு வரசித்தி விநாயகரை தான் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். Tirumathi Illam Asha அவங்க சேனலை பார்த்துட்டு தான் இந்த பிளேஸ்க்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு தோணுச்சு. Thank you very much Asha ma'am. நீங்கள் சொன்னதுனால தான் வந்து எங்களுக்கு இந்த கோவிலுக்கு போய் அவரோட அருள் கிடைக்கிற பாகியம் கிடைச்சிது. Once again thank you very much. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங் ஏழு மணிக்கு குரோம்பேட்லேருந்து கிளம்பினோம். ஃபேமிலியோட காரில் தான் போயிருந்தோம். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் சிக்ஸ்டீன் மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் போட்டிருந்தது. சரி, அதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு போகிற வழியிலேயே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நியூ உடுப்பி ஹோட்டலில் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போனோம். சூப்பராக இருந்தது இந்த ஹோட்டல், ரொம்ப நீட்டாகவே இருந்துச்சு. சரின்ட்டு எங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு ஒரு ஃபில்டர் காஃபியோட முடிச்சிட்டோம். அப்புறம் எங்கள் ரோட் ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு. ஆறு பேரும் சேர்ந்து ஒன்றா போய், பெரியவன் வந்தான்னா சின்னவன் வர முடியல, சின்னவன் வந்தான்னா பெரியவன் வர முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது. இன்றைக்கி எப்படியாவது ஆறு பேரும் சேர்ந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சூப்பராக இருந்தது போகிற ரூட்டு. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ரோடு வந்து சரியில்லாமல் இருந்தது. அதை தாண்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குது ரோடு. ஆனால் இந்த ஆஃப் அன் ஹவர் இந்த ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அழகாக மரங்கள், நல்லா சூப்பராக ஒரு கிராமம் ஃபீல்லையே இருந்தது. அழகாக வந்து போய்கிட்டே இருந்தோம். ஸோ போயிட்டு போகிற ரூட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வழியில் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்காங்க இந்த ரூட் மேப் மாதிரி, இந்த கோவிலுக்கு இன்னும் இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குது அந்த மாதிரி சொல்லிட்டு. இதுதான் வந்து கோவில் கிட்ட வந்துட்டோம். ஸோ இந்த ஆர்ச்சுக்குள்ளே போயிட்டு தான் நம்ம வந்து கோவிலுக்கு போக முடியும். ஸோ நம்ம இந்த கோவிலோட கதையையும் ஒரு வாட்டி வந்து கேட்டுடலாம். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா மூன்று சகோதரர்கள் இருந்தாங்க. அவங்க மூணு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒருத்தன் கண்ணு தெரியாது, காது கேட்காது, வாய் பேச முடியாது, அந்த மாதிரி வந்து இருந்தாங்க. அவங்க எல்லாருமே விவசாயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஊரில் பார்த்திங்கன்னா ரொம்ப வறட்சி, அதனால தண்ணி எடுக்க சுத்தமாக வந்து இல்லவே இல்லை. ஸோ தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு கிணறை வந்து இவங்க மூணு பேரும் சேர்ந்து தோண்டுனாங்க. அப்படியே ஆழமாக தோண்டிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கல் மாதிரி ஒரு கட்டமைப்பில் வந்து மோதுனாங்க. ஸோ இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இவங்க வெட்ட வெட்ட அதுலேருந்து ரத்தம் வழிய தொடங்குச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த வர தண்ணி ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் வந்து ரெட் கலரில் வந்து இருந்தது. ஸோ அதை தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேரோட குறைபாடுகளும் வந்து நல்லா முழுமையாக நிறைவடைஞ்சு சூப்பராக குணமடைஞ்சிட்டாங்க. ஸோ கிராமவாசிகளுக்கெல்லாம் ஒரே வந்து ஷாக்காக இருந்தது. ஸோ என்ன பண்ணாங்கன்னா இந்த கிணற்றை வந்து சுற்றி ஒரு கோவிலை வந்து கட்டினாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிலையோட அந்த அளவும் வந்து அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கிறத வந்து சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது உண்மையாகவே பார்த்திங்கன்னா ஒரு வியக்கத்தக்க அம்சங்கள் ஒன்றுங்க. இவங்க வந்து தானாக சுயம்பு விநாயகர். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கே வந்து சுயம்பு விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததுங்க. சூப்பராக இருந்தது இந்த கதையை கேட்கும்போது. எனக்கா முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து கனி பாக்கம். கனிப்பாக்கம்னா என்ன அர்த்தம்? காணினா ஒரு ஈர நிலம், பக்கானா என்ன அர்த்தம்? ஸோ ஒரு நீர் ஓட்டம். அதனால தான் இந்த ஊருக்கே வந்து காணிப்பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பிரம்மோற்சவம் வந்து இந்த கோவிலில் வந்து நடக்குங்க. இந்த கோவிலோட அழகாக வந்து தூண்கள் எல்லாம் சூப்பராக செதுக்கப்பட்டிருக்குங்க. உண்மையாகவே சொல்கிற அவ்வளோ அழகாக இருக்குது. கட்டிடக்கலையில் வந்து செமையாக பண்ணியிருக்காங்க இந்த கோவில். ஸோ கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோவில் இது. இந்த கோவிலில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலை தோன்றிய கிணறு இன்னும் வந்து அந்த கருவறைக்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ பக்தர்கள் எல்லாமே தெய்வத்தை வந்து சுற்றியுள்ள அந்த புனித நீரை வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த தண்ணி வந்து எப்போவுமே வத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து எல்லாருமே வந்து நம்புகிறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குது இந்த கோவிலுக்கு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக நீதிக்கும் பேர் பெற்றதுங்க. இப்போ யாராவது அங்கே போய் வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ப்ராமிஸ்லேருந்து அவங்க வந்து தவறிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தண்டனை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கோவிலுக்கு ஒரு சிறப்பு அம்சமும் இருக்குங்க. சூப்பராக இருந்தது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கெலாம் வந்து இந்த கோவில் வந்து ரொம்ப கோலாகலமாக வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே கோவிலை சேவிச்சுட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்ஸ் எல்லாம் அலௌட் கிடையாது. ஆனால் கவுண்டர் இருக்குது. நீங்கள் மொபைல் வைக்கிறதுக்கு, ஸ்லிப்பர்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக செப்பரேட் செப்பரேட்டாகவே எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. அந்த கோவில் முடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வந்தோன்னா அழகாக வந்து பிள்ளையாரோட விதவிதமான போஸ்டில் வந்து நமக்கு கொடுக்குறாரு. அதெல்லாம் அழகாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அழகாக வந்து ஃபுல்லாக கார்டன் மாதிரி இருக்குது. அதில் வந்து ஒரு ஒரு பிள்ளையார் சிலையுமே வச்சுருக்காங்க. சூப்பராக பார்க்க வேண்டிய ஊருங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் இந்த கோவில். நம்ம இந்த பிள்ளையார் கோவிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு நம்ம என்ன மனசில் நினச்சிட்டு வந்தோம்னாலும் ஒரு ரூபா வந்து முடிஞ்சு வச்சுட்டு இந்த கோவிலுக்கு வந்துட்டு நம்மளுக்கு அந்த காரியம் வெற்றி அடைஞ்ச உடனே கொண்டு போய் அந்த காணிக்கையை வந்து திருப்பி இவருக்கு வந்து போட்டுடணும். இதுதான் வந்து இந்த கோவிலோட ரொம்ப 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 பா அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ இந்த கோவிலை பற்றி கேட்டதும் வந்து நம்மளுக்கும் இந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து ஃபேமிலியோடு வந்து கிளம்பி வந்தோம். ஸோ அவ்வளோ ஒரு மைண்டுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக இருந்தது இந்த கோவிலுக்கு வரும்போது. ஸோ சித்தூரில் இப்படி ஒரு கோவில் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். பசங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ப்ரே பண்ணிக்கிட்டு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் போசஸ் வந்து சூப்பராக வந்து எடுத்துக்கிட்டாங்க. உண்மையாகவே இது ஒரு ஃபேமிலியோட நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. பெரிய கோவில், ஸோ சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இருக்குது. நம்ம அழகாக வந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்னொன்று என்ன இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் அப்படின்னா, மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது. நடுப்புற எப்போவுமே வந்து இந்த கோவில் வந்து நட மூடவே மாட்டாங்க. ஸோ உண்மையாகவே இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஸோ நம்ம எப்போ வந்தாலும் வந்து சுவாமியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரலாம். Because timing நம்மளுக்கு எப்படி செட் ஆகுதோ அப்போ தான் வந்து நம்ம இந்த கோவிலுக்கு வர முடியும்ல கரெக்டாக. ஸோ அதனால் அது உண்மையாகவே இந்த கோவிலோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அழகாக அங்கேயே வந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஸோ குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு சூப்பராக வந்து அப்படியே அந்த கோவிலை வந்து சுற்றி வந்தோம். உண்மையாகவே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அழகழகாக வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பிள்ளையார் தான் உள்ளே இருப்பார். ஸோ உள்ளே வந்து மொபைல்ஸ் அலௌட் கிடையாது. அதனால் வந்து நம்ம ஜஸ்ட்டு சுவாமியை மட்டும் போயிட்டு சேவிக்கலாம். அழகாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா கடை தெருவெலாம் இருக்குது. நல்லா ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடை இருக்குது. பெரிய கோவிலுங்க. நான் இவ்வளோ பெரிய கோவிலாக இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. பட் ரொம்ப சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, எங்களுக்கு தேவையான ரூ இதை மட்டும் சுவாமியோட அந்த விக்கிரகம் அதெல்லாம் மட்டும் வாங்கிக்கிட்டோம். உள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹோட்டல்ஸும் இருக்குது சாப்பிட்றதுக்கு, கிளாக் ரூம் இருக்குது, தங்குறதுக்கு வசதி கூட இருக்குங்க. ரூம்ஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ ரூம்ஸ் வேணும்னா நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கேட்டுக்கணும். ஸோ எல்லா வசதியோடையே வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அழகாக சுவாமியெல்லாம் சேவிச்சுட்டு சரி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலோட அந்த வெளில வந்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்குது. சரி லன்ச் டைமும் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் டூ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ லன்ச் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு சூப்பராக ஸ்ரீவாரி ஏசி ரெஸ்டாரண்ட்டில் தான் ஒரு நல்ல வெஜ் மீல்ஸ் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது வெஜ் மீல்ஸு, குறையே கொஞ்சம் கூட சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருந்தது, ஹைஜீனிக்காகவும் இருந்தது. ஸோ எங்களுக்கு என்ன அழகான வாழை இலையில சூப்பராக வந்து ஒரு ஸ்பெஷல் வெஜ் மீல்ஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அழகாக சப்பாத்தியோட ஐஸ்கிரீமோட சாப்பிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை விடைபெறவே முடியலை, அவ்வளோ மனசே இல்லாமல் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தியோட திருப்பி வாபஸ் பேக் டு சென்னை வந்துட்டு கிளம்பிட்டோம். ரோடும் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா அந்த பெங்களூர் திருப்பதி ஹைவே ரோட்லாம் வந்து சூப்பராக இருந்தது. அப்படியே டீ டைம் வந்துருச்சு ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு. சரின்ட்டு காரை கொஞ்சம் நிறுத்திட்டு கொஞ்சம் ரிலாக்ஸும் பண்ணிக்கணும்ல, அதனால் அழகாக போய் டீ காஃபி ஷாப்பில் காஃபியும் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டோம். அந்த இடத்துல இதெல்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்தது. படிக்க படிக்க சரி நம்ம வீடியோவில் அதையும் கேப்சர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து முடிச்சுட்டு திருப்பி சென்னைக்கு வந்துட்டோம். இந்த பிள்ளையார் விக்கிரகம் வாங்கினோம். அப்புறம் குரூப் ஃபோட்டோ, அப்புறம் காரில் வைக்கிறதுக்கு ஒரு பிள்ளையாரோட ஒன்று வாங்கினோம். இது எல்லாத்தையுமே வாங்கி முடிச்சுட்டு சூப்பராக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். செம டயர்டு. நான் ஈவினிங் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இப்படி தான் எங்களோட சித்தூர் ட்ரிப் இருந்தது. ஆனால் உண்மையாகவே பார்க்க வேண்டிய இடம், ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையார். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து போய் ட்ராவல் பண்ணிவிட்டு வந்துடுங்க. பஸ்லையும் போகலாம், பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது, ட்ரெயினும் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ட்ரெயின் ஸ்டேஷனில் இறங்கி ஒரு ஆட்டோவோ கேபோ புக் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போகலாம். ஸோ எல்லா வசதியுமே இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு இருக்குது. கண்டிப்பாக விநாயகரோட நம்மளுக்கு அருள் கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டேக் கேர், வணக்கம்.